சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Motor Vikatan வியூவர்ஸ்க்கு வணக்கம். கார், மோட்டார் சைக்கிள் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் நிறைய வந்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் the driver seat guy Fazal Abbas இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Instagram ஓப்பன் பண்ணால் டெக்னிக்கலான நிறைய விஷயங்களை, ஆட்டோமொபைல் சம்மந்தமான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை ரொம்ப புரியுற மாதிரி ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மோட்டர் விகடனில் the driver seat guy explain பண்ண போறாருங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
So தொடர்ந்து நிறைய கண்டென்ட் வந்து ஆடியன்ஸ்க்காக பண்ணுவோம்.
Definitely.
இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
Sure.
Fazal, எல்லாருக்கும் கார் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ காரை வாங்கிடுவாங்க. ஆனால் காரை வாங்கிட்ட அப்புறமா அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணணும், பீரியாடிக் சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி பண்ணணும், ஒரு உங்கள் ஸ்டைலில் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
Irrespective of the brand, irrespective of the model, irrespective of the price, எல்லா கார்ஸ்லையுமே பீரியாடிக் சர்வீஸ், பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ரெகுலர் இன்டர்வல்ஸில் நம்ம காரை சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணுறோம். இப்போ பேசிக்காக ஒருத்தவங்க புதுசாக ஒரு கார் வாங்குறாங்க, அவங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், to put it in very simple words அப்படின்னா, காரில் நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்குது, நிறைய ரீப்ளேசபிள் பார்ட்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூஸ் பண்ணுற இன்ஜின் ஆயில், நம்ம யூஸ் பண்ணுற ஃபில்டர்ஸ், இது எல்லாமே வந்து காரில் அப்படியே இருக்காது. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதை ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மேனுஃபேக்சரரும் ஒரு ஒரு இன்டர்வல் வச்சிருப்பாங்க. இதை இவ்வளோ நேரத்தில் ரீப்ளேஸ் பண்ணணும், இதை இவ்வளோ நேரத்தில் ரீப்ளேஸ் பண்ணணும், அந்த மாதிரி. இது எல்லாத்தையும் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போனால் பழசெல்லாம் புதுசாக போட்டு கொடுக்குறது தான் இந்த சர்வீஸ் இன்டர்வல், இந்த பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம்.
இன்டர்வல்
இப்போ இதில் வந்து நம்ம எதெல்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சில செட் ஆஃப் பார்ட்ஸ் இருக்குது. பேசிக்காக engine oil, oil filter, air filter, cabin ஃபில்டர்னு சொல்லுவோம், ஃபியூயல் ஃபில்டர்னு சொல்லுவோம், கூலண்ட் சம்டைம்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, பிரேக் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, கியர் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆயில்ஸ் அண்ட் ஃப்ளூயிட்ஸ் அண்ட் ஃபில்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறது தான் யூஸ்வலாக இந்த சர்வீஸ் மெயின்டெனன்ஸில் நடக்கும். இப்போ இது போக சில parts that are subject to wear and tear, like சில bushes or some bearings or some சஸ்பென்ஷனோட சில எண்ட்ஸு, ஸ்டீரிங் ஜாயின்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. So it's not just about எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு இல்லை. ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, கரெக்ட் பண்ணுவாங்க, ரீஃபில் பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு பானட் கண்டரில் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் வந்து அதில் இருக்குது. இப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது ஆயில் சேஞ்ச் பண்ணுவாங்க, ஏர் ஃபில்டர்னு சொன்னீங்க. அந்த மாதிரி எனக்கு ஆயில்னு வர்றப்ப ஆயிலை தாண்டி வேற என்னென்ன ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமாக தேவை?
ஒரு காரில் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ளூயிட்ஸ், ஆயில்ஸ்ன்னு சொல்றத விட ஃப்ளூயிட்ஸ்ன்னு சொன்னால் அது கரெக்டான வார்த்தையாக இருக்கும். இன்ஜின் இருக்கு, இன்ஜின் வந்து it has to lubricate, நிறைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமாம்,
ஸோ இன்ஜினுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஆயில் வந்து இன்ஜின் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம்.
இன்ஜின் ஆயில்.
இப்போ டிரான்ஸ்மிஷன் இருக்குது, டிரான்ஸ்மிஷனுக்குள்ள கியர்ஸ்லாம் மூவ் ஆகுது, அது எல்லாத்தையும் லூப்ரிகேட் பண்ணுறதுக்கு உள்ள இருக்கிற மூவ்மெண்ட் எல்லாம் வந்து என்கேஜ் பண்ணுறதுக்கோ ஒரு ஒரு டிரான்ஸ்மிஷன்லையும் ஃப்ளூயிட்ஸ் இருக்கும். அது டிரான்ஸ்மிஷன் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம், gear ஆயில்னு சொல்லுவோம்.
Transmission fluid, gear oil,
இன்ஜினை கூல் பண்ணுறதுக்கு கூலண்ட் யூஸ் பண்ணுவோம்.
coolant oil,
பிரேக் நம்மளோட பிரேக் சிஸ்டம் எல்லாமே ஹைட்ராலிக் ப்ரெஷரில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு ஃப்ளூயிட் இருக்கும், அதை பிரேக் ஃப்ளூயிட், பிரேக் ஆயில்னு சொல்லுவோம். டிஃபரன்ஷியல் இருக்கு. டிஃபரன்ஷியலில் வந்து டிஃபரன்ஷியல் ஆயில்னு ஒன்று இருக்கும். இப்போ வர புது கார்ஸ்லலாம் வந்து எமிஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆட் ப்ளூன்னு சொல்லிட்டு ஒரு டீசல் எக்ஸாஸ்ட் ஃப்ளூயிட்னு சொல்லிட்டு டிஎஃப்னு ஒரு ஃப்ளூயிட் யூஸ் பண்ணுறோம்.
AdBlue. ஆமாம். ம். ஆமாம், ஆட் ப்ளூ, ஆட் ப்ளூ. ம்.
அது ஒரு ஃப்ளூயிட் ஒன்று இருக்குது. அப்புறம் நம்ம வைப்பர் விண்ட்ஷீல்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டர் யூஸ் பண்ணுறோம், அது விண்ட்ஷீல்டு ஃப்ளூயிடு.
வாட்டர் யூஸ் பண்ணுறோம்.
ஸோ இதெல்லாம் தான் காரில் இருக்கிற ஃப்ளூயிட்ஸ். ஸோ இப்போ இந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணுவோமா, எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமானா அப்படி கிடையாது. இப்போ சில ஃப்ளூயிட்ஸ் வந்து அதோட இன்டர்வல் ரொம்ப கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு 15,000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜின் ஆயில்லாம் வந்து 15,000 ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ கூலண்ட்லாம் வந்து சில சில மேனுஃபேக்சரர்ஸ் ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க, 1,50,000 kilometres or 2 lakh kilometres. சில பேர் வந்து லைஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரீப்ளேஸே பண்ண வேணாம் அப்படின்னு. பட் லைஃப் டைம்னு சொல்லுவாங்க, பட் அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், 10 years or 15 years, life time of the car. அதுதான் நம்ம லைஃப் டைம்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளோ நாள் வச்சுக்கிறோங்கிறது இல்லை, அந்த காரோட லைஃப் டைம் தான் 15 இயர்ஸ், 10 to 15 இயர்ஸ்ல கூலண்ட்லாம் வந்து it stay தேர். அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் தேவையில்லை அவ்வளோவா. பிரேக் ஃப்ளூயிட் நம்ம ஒவ்வொரு வாட்டி பிரேக் ப்ரெஸ் பண்ணும்போதும் அந்த பிரேக் ஃப்ளூயிட் வழியாக தான் ப்ரெஷரில் தான் அந்த 4 பிரேக்ஸும் ஆக்சுவேட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அதில் ப்ரெஷர் கிரியேட் ஆகும்போது அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்.
குறைஞ்சிட்டே வரும். ஓகே.
ஸோ ஒவ்வொரு சர்வீஸ் இல்லைன்னா ஒவ்வொரு ஆல்டர்னேட் சர்வீஸில் பிரேக் ஃப்ளூயிட் ரீப்ளேஸ் பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி இதில் ஒரு ஒரு மேனுஃபேக்சரர் ஒரு ஒரு டைம் டியூரேஷன் வச்சிருப்பாங்க இந்தந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
அப்புறம் நம்ம இந்த ஆட் ப்ளூலாம் வந்து காலியாக காலியாக ரீப்ளேஸ் பண்ணுறது.
ம்.
அதுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு கீழே போச்சுன்னா ஆட் ப்ளூ வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்னு கிளஸ்டர்லேயே வார்னிங் காமிக்கும். இது ஆட் ப்ளூ இல்லைன்னா வண்டி ஓடும், ஆனால் ஆட் ப்ளூ கம்மியாக இருந்து நீங்கள் ஒரு வாட்டி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப சம்டைம்ஸ் ஸ்டார்ட் ஆகாம கூட ஆகலாம். அந்த மாதிரிலாம் சில சிஸ்டம்ஸ் இருக்கு. ரொம்ப ரேராக ரீப்ளேஸ் பண்ணுற ஃப்ளூயிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டிஃபரன்ஷியல் ஆயில் தான். Because யூஸ்வலாக டிஃபரன்ஷியல் இவ்வளோ தான் இருக்கும், அதுக்குள்ள இந்த 4 கியர்ஸ் லூப்ரிகேட் பண்ணுறது தான். So unless and until there is a problem inside, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வர்ற வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணி ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது டிஃபரன்ஷியலை பொறுத்த வரைக்கும் மட்டும். மற்ற ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் நம்ம நார்மலாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ஓகே. ஆட் ப்ளூன்னு சொல்கிறப்ப அது வந்து டீசலுக்காக மட்டும்தான் அப்ளிகபிளாக இருக்கும்.
Yes,
ஏன்னா பெட்ரோல் கார்ஸில் அந்த ஒரு சிஸ்டம் இல்லை, exhaust சிஸ்டமே கம்ப்ளீட்டாக வேறு.
yeah,
அதில் கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர்னு கொடுத்துட்றாங்க இல்லைங்களா?
right.
யூஸ்வலாக இந்த சர்வீஸ் எல்லாம் நம்ம வந்து ஷோரூமுக்கு போய் தான் பண்ணணுமா, இல்லை மெக்கானிக் கிட்ட தான் போகணுமா, நாமளே அப்பப்போ செக் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுற ஐடியாஸ் தான் இருக்கா?
If you ask me to be on the safer side, ஒரு புது கார் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா for the first few years or 3 years warranty பீரியட்ல இருக்கிற வரைக்கும் சேஃபாக இருக்கிறதுக்கு நம்ம சர்வீஸ் சென்டர் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான் நல்லது.
3 years until the warranty. ம்.
Because நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்ம வேற ஏதாவது நம்ம தெரியாம பண்ணியிருக்கோம், ஏதாவது தெரியாம மாத்திருக்கோம் அப்படின்னா it will fall on us. நம்ம தான் தப்பா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
நம்ம பண்ணலாம், நம்ம செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்லயோ இல்லை நம்மளோட நாலேஜ்ல நம்ம வந்து சில விஷயங்களை இன்ஸ்பெக்ட் பண்றது, சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்ட் பண்றது, அட்ஜஸ்ட் பண்றதெல்லாம் பண்ணலாம். Again you should know what you're doing. நம்ம தெரியாம சில விஷயங்களை கை வைக்கிறதுனாலயோ, நான் காருக்கு ஹார்ம்ன்றதை விட சம்டைம்ஸ் நம்மளுக்கே அது ஹார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ஆமா, இருக்கலாம், சான்சஸ் இருக்கு.
இப்போ இது இன்னும் பெட்டரா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பானட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம.
ஓகே.
ஸோ இப்போ இந்த இன்ஜின் பேல ஓப்பன் பண்ணாலே கண் முன்னாடி நிறைய ஃப்ளூயிட் டேங்க்ஸ் இருக்கும்.
ஆமாம்
இப்போ சில ஃப்ளூயிட்ஸ் வந்து சின்ன சின்ன ரிசர்வாயர்ஸ்ல டேங்க்ஸ்ல இருக்கும். இப்போ for example coolant, brake fluid, இந்த விண்ட்ஷீல்டு வாஷர், இதெல்லாம் வந்து அதுக்குன்னு சின்ன சின்ன டேங்க்ஸ் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம். ம் ம்.
ஃப்ளோ ஆகி ஃப்ளோ ஆகி திரும்ப ஏதாவது குறைஞ்சது, லெவல் குறைஞ்சதுன்னா இந்த டேங்க்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கும்.
இப்போ நம்ம பானட் ஓப்பன் பண்ண உடனே நமக்கு கண்ணுக்கு தெரிகிற நீங்க சொன்ன எல்லா ஃப்ளூயிட்ஸுமே நம்ம கண்ணுக்கு தெரியுமா?
எஸ், ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம கண்ணால பார்க்கலாம்.
ஆமா, பார்க்கலாம்ல. ஸோ இப்போ இது
For example, yeah, let start from engine oil. இப்போ இன்ஜின் ஆயில் வந்து மற்ற ஃப்ளூயிட்ஸ் மாதிரி டேங்க்ஸ்ல இருக்காது, அது இன்ஜின்குள்ள இருக்கும்.
ம்
அதை ஒரு டேங்க்ல நம்ம பார்க்க முடியாது.
ம்.
இன்ஜின் ஆயில் லெவலை செக் பண்ணணும்னா நம்ம டிப்ஸ்டிக் வச்சிருப்போம்.
ஆமாம்.
டிப்ஸ்டிக் எடுத்து டிப்ஸ்டிக்கோட எண்டில் என்ன லெவல் இருக்கு அப்படின்றத இந்த டிப்ஸ்டிக்ல பார்த்தா தெரியும் நம்மளுக்கு.
ம். ஓகே.
இன்ஜின் ஆயில் போக டிரான்ஸ்மிஷன் ஆயில், டிரான்ஸ்மிஷன் ஆயிலுக்கும் கியர் பாக்ஸ் மேலே ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ்டிக் இருக்கும், அதையும் நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம்.
லிப்ஸ்டிக் இருக்கும், செக் பண்ணிக்கலாம்.
பட் இன்ஜின் ஆயில் அளவுக்கு அதை வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
கிடையாது. ஃபைசல், இப்போ இந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே ஒரு இன்டர்வல்ல தான் மாற்றணும் அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஆனால் ஏதாவது லாங் டிரைவ்ஸ் போகிறப்ப சில ஃப்ளூயிட்ஸ் வந்து திடீர்னு கம்மியாயிடும்.
ம்
அப்போ நாமளாம் வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்ததுன்னா அது வந்து மாற்றலாமா?
ம் ம்
அட்வைசபிளா? எதெல்லாம் எப்படியெல்லாம் மாற்றலாம்?
நோ, இப்போ நீங்கள் சொன்ன சினாரியோவில் மாற்றலாமான்னு கேட்டிங்கன்னா it's not advisable to நம்மளே மாற்றுறதுக்கு வந்து அது அட்வைசபிள் கிடையாது. Because நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நல்லா இருக்கிற ஃப்ளூயிட் நீங்கள் வெளியே போனதுக்கப்புறம் குறையுதுன்னா சம் ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல லீக் ஆகுது அப்படின்றதுனால தான்.
ப்ராப்ளம் இருக்கு.
இப்போ நீங்கள் திரும்ப அதை நீங்கள் ரீஃபில் பண்ணீங்கன்னா அது திரும்பி லீக் ஆக தான் போகுது.
ஓகே.
ஸோ பெஸ்ட் ஐடியா என்னன்னா to get it immediately check by a service centre or by a mechanic. ஆனால் இப்போ let's say okay, காரில் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கு, நான் ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கு முன்னாடி நான் எதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரை கொஞ்ச நேரம் ரன் பண்ண விட்டுட்டு இன்ஜின் ஆயிலை நல்லா சர்க்குலேட் பண்ண விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் ஃபுல்லாக செட்டில் ஆனதுக்கப்புறம் டிப்ஸ்டிக்கை எடுத்து லெவல் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். That's the first thing.
First thing.
ஏன் ஃபர்ஸ்ட் ரன் பண்ண விடுறோம்னா, இப்போ நார்மலாக கார் கோல்டாக இருக்கு, இன்ஜின் ஆயிலோட விஸ்காசிட்டி ஜாஸ்தி ஆகிடும், கீழே அப்படி ஒரு மாதிரி கட்டியாக தேங்கிட்டு இருக்கும்.
ம்
அதை நல்லா ஃப்ளோ பண்ண விட்டதுக்கப்புறம் தான் அதோட லெவல் கொஞ்சம் ரேஸ் ஆகும். அது அப்போ தான் அதோட கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும், விஸ்காசிட்டிக்கு வரும்.
ஆமாம். யா.
ஸோ அந்த மாதிரி ஓட விட்டுட்டு லெவல் செக் பண்ணலாம். பிரேக் ஃப்ளூயிட் யூஸ்வலி 90%, 95% பிரேக் ஃப்ளூயிடோட லெவல் வந்து கம்மியாகாது. ஆஸ் லாங் ஆஸ் உங்களோட பிரேக் சிஸ்டம்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனால பிரேக் ஃப்ளூயிடோட லெவல் கரெக்டாக தான் இருக்கும். கூலண்ட் பார்த்துக்கலாம், கூலண்டோட லெவல் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கலாம். வைப்பரில் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் தான் நம்ம பண்ணுற பேசிக் checks. இப்போ ஒரு கார் ரன் ஆகிட்டு இருக்கு, ரன் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து கூலண்டோட டேங்க் ஓப்பன் பண்ணும்போது.
ம்.
இப்போ சில பேர் இப்போ இதை பற்றி எனக்கு விவரம் தெரியல, அந்த மாதிரி ஆட்கள் யாராவது கூலண்ட்டை திறக்கிறாங்கன்னா இப்போ இதை திறக்கிற மாதிரி டக்குன்னு அதை அப்படி திறந்துருவாங்க.
பாருங்க. ஆமாம்.
அதை it could be dangerous. ஏன்னா இது வந்து கூலண்டோட பர்பஸ் வந்து இருக்கிற ஹீட் எல்லாத்தையும் இது பண்ற அப்சர்வ் பண்றதுனா.
ம். அப்சர்வ் பண்ணுறது.
ஸோ இது என்ன ஆகும்னா கூலண்ட் வந்து சூடாகும், திரும்ப கூலாகும், திரும்ப சூடாகும், திரும்ப கூலாகும். ஸோ உள்ள நிறைய ப்ரெஷர்ல இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது மெது மெதுவாக மெது மெதுவாக ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஹிஸ்ஸிங் சவுண்ட் வரும், அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற சவுண்ட்.
ம். ம். ம்.
ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கே ஒரு ஃபீலிங் வரும், ஓகே இதுக்கப்புறம் உள்ள ப்ரெஷர் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள விஷுவலாக நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஒன்று இருக்கு. அண்ட் நம்மளை ஹார்ம் பண்ணிக்காம செக் பண்ணணும்னா இப்போ பிரேக் ஃப்ளூயிட் நீங்கள் ஓப்பன் பண்றீங்க, உள்ள இருக்க செக் பண்றீங்க அப்படின்னா பிரேக் ஃப்ளூயிட் வந்து பெயிண்ட் மேலே படாம இருக்கணும். அந்த மாதிரி அது ஒன்று இருக்கு. Because brake fluid வந்து பெயிண்ட் மேலே பட்டுச்சுன்னா அது பெயிண்ட் சாப்பிட்ரும், அந்த இடத்துல பெயிண்ட் வந்து உரியறதோ இல்லை கலர் மாறுறதோ அந்த மாதிரி இருக்கு. டிஎஃப் ஆட் ப்ளூ ஹேண்டில் பண்ணும்போது ஆட் ப்ளூ வந்து கையில படக்கூடாது.
ஆமாம்.
ஆட் ப்ளூ கையில பட்டுச்சுன்னா it's toxic.
Toxic.
அது நகத்துக்குள்ள போய் அது, ஏன்னா ஆட் ப்ளூ வந்து சீக்கிரம் கிறிஸ்டலைஸ் ஆயிரும்.
ஆமாம். கிறிஸ்ல. ம்.
ஸோ அது வந்து நகத்துக்குள்ள இருக்கும்போது அது நம்ம கை கழுவுவோம், பட் சாப்பிடும்போது அது வாய்க்குள்ள போகும், அந்த மாதிரி குட் பி டாக்ஸிக். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் have to keep in mind.
Okay. So இப்போ நிறைய பெட்ரோல் ஸ்டேஷனில் இன்ஜின் ஆயில் மாற்றிக்கோங்க அப்படின்னு வந்து ஸ்டேஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
ம்
சர்வீஸ் பண்ணும் போதும் இந்த இன்டர்வலுக்கு இன்ஜின் ஆயில் மாற்றலாம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இருந்தாலும் ஏன் நிறைய ஃபியூல் ஸ்டேஷனில் ஆயில் மாற்றிக்கோங்கன்னு சொல்லி அங்கே வச்சுருக்காங்க? அப்போ அவங்ககிட்ட போயிட்டு இல்லை அதை சொல்லணும் நம்ம.
இல்லை, அது இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் personally service I mean fuel ஸ்டேஷனில் ஆயில் மாற்ற மாட்டேன்.
அது ம்.
நீங்கள் இவ்வளோக்கு மேலே ஃபியூல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஃப்ரீ, லேபர் ஃப்ரீ அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் கார், ஆயில், ஃபில்டர் அவ்வளோதான்.
ம்.
ஒரு ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். நீங்கள் ஒரு ஆயில் ஃபில்டர் கழட்டுறீங்கன்னா திரும்ப டைட் பண்ணுறதுக்கு ஒரு டார்க் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
கரெக்டாக இப்போ அவங்களுக்கு வந்து சுசுகி ஸ்விஃப்ட்னா எல்லாமே ஸ்விஃப்ட் தான். அது பெட்ரோல் இருந்தாலும் ஸ்விஃப்ட் தான், டீசல் இருந்தாலும் ஸ்விஃப்ட் தான், புது மாடல் ஸ்விஃப்ட் தான், பழசும் ஸ்விஃப்ட் தான். ஸோ ஒரு நோட்ல வந்து ஸ்விஃப்ட்னா 3 லிட்டர் 4 லிட்டர் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அது 3.3ஆ 3.7ஆ 3.5 அப்படின்ற எக்ஸாக்ட் இது இருக்காது. அண்ட் இப்போ கீழே ட்ரெயின் பிளக் நம்ம ஓப்பன் பண்றோம், ஒரு ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணிட்டு விட்டுருவாங்க. பட் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப குரூஷியலான காம்பனன்ட்ஸ் வந்து it is It is mandatory to have it torque properly. கரெக்டான ஒரு டார்க் 25 நியூட்டன் மீட்டர்ஸ் டார்க்னா அது கரெக்டான 25 நியூட்டன் மீட்டர் டார்க் வைக்கணும்.
ம்
அது ஒரு மெக்கானிக்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு வைக்க தெரியும், டார்க்னா என்னன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஒரு ஃபியூல் ஸ்டேஷனை நம்ம எதிர்பார்க்க முடியாது. So it's better not to do that.
Okay. So ஓவராலாக ஒரு பானட்டை ஓப்பன் பண்ணால் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸ்க்கும் வந்து இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்னும் டீட்டெயிலாகவும் நம்ம வேணும்னா அடுத்த வீடியோ நம்ம பேசினா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம்.
பேசினா பேசிட்டே இருக்கலாம்.
இப்போதைக்கு மினிமலாக சில டாபிக்ஸை கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன டாப்பிக்கை பற்றி தெரியணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அதை பொறுத்து நாங்கள் இன்னும் நிறைய கண்டென்ட்டை வந்து டிரைவர் சீட் கைகிட்ட இருந்து கேட்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது என்னோட வேலை. ஸோ கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.